வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது ஸ்ரீலங்கா டிசைட்ஸ் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய் 330.
ஜனாதிபதி தேர்தல் நிறைவு. தபால் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பம். நள்ளிரவுக்கு முன்னதாக முதலாவது உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவு. ஜனாதிபதி வேட்பாளர்கள் வாக்களிப்பு. பல மாவட்டங்களில் வாக்களிப்பு 70% கடந்துள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள் அறிவிப்பு. அமைதியான முறையில் வாக்களிப்பு நடைபெற்றது. தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. ஊர்வலங்களை நடத்த முடியாது, போலீசார் அறிவுறுத்தல்.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு இன்று பிற்பகல் 4 மணிக்கு நிறைவுக்கு வந்தது. 13,421 நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. தற்போது வாக்கெண்ணும் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. முதலாவது உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவிலிருந்து இறுதி தேர்தல் முடிவு வரை அனைத்து தகவல்களையும் ஸ்ரீலங்கா டிசைட்ஸ் விசேட தேர்தல் ஒளிபரப்பூடாக உடனுக்குடன் நாட்டிற்கு அறியத்தர நாம் தயாராகியுள்ளோம். ரத்மலானிஸ்டைன் கலையகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா டிசைட் விசேட ஒளிபரப்பு மத்திய நிலையத்திலிருந்து மேலதிக தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன். வணக்கம் ஜெஃப்ரி.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் ஸ்டைன் கலையகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரம்மாண்டமான கலையகத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். காலை முதல் ஸ்ரீலங்கா டிசைட்ஸ் மூலமாக தேர்தல் கள நிலவரங்களை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இப்போது எங்களுடைய நோக்கம் முதலாவது தேர்தல் முடிவு முதல் இறுதி முடிவு வரை, உத்தியோகபூர்வமான முடிவு வரை உங்களுக்கு நாங்கள் முந்திக்கொண்டு மும்மொழிகளிலும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த பிரம்மாண்டமான ஸ்டைன் கலையகத்திலிருந்து எங்களுடைய குழுவினர் தயாராக இருக்கிறார்கள். அதே போன்று www.newsfirst.lk என்கின்ற எங்களுடைய இணையதளமும் தயாராக இருக்கிறது. அதே போன்று குறுந்தகவல்கள் மூலமாகவும் இங்கிருந்து உங்களுக்கு அதாவது தேர்தல் முடிவுகளை முந்திக்கொண்டு வழங்குவதற்கு நாம் காத்திருக்கிறோம். இங்கே விசேட அரசியல் கலந்துரையாடல்கள், அதே போன்று பல்வேறு விதமான நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பிரம்மாண்டமான கலையகத்திலிருந்து உங்களுக்கான தெளிவுபடுத்தல்களை வழங்குவதற்கு நாம் காத்திருக்கிறோம். எனவே இரவு 10 அல்லது 11 மணி அளவிலே முதலாவது தேர்தல் முடிவு வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. எனவே அந்த முடிவு முதல் இறுதி முடிவு வரை, அதே போன்று 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி, அடுத்த ஜனாதிபதி யார், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்ற அந்த பதிலையும் வழங்குவதற்கு நாம் காத்திருக்கிறோம். நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன், நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ரத்மலான ஸ்டைன் கலையகத்திலிருந்து.
Sri Lanka decides.
தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் வரை அனைத்து பிரஜைகளும் வீட்டிலேயே அமைதியாக இருக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் இன்று நள்ளிரவுக்கு முதல் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார்.
අද ඡන්ද විමසීම ඉතාම සාමකාමීව අවසන් වුණා.
இன்று தேர்தல் மிகவும் அமைதியாக நடைபெற்றது.
හැබැයි ඡන්ද ගණන් කිරීම පස්වරු 4:15 4:30 වගේ වෙනකොට
வாக்கெண்ணும் பணிகள் மாலை 4:15 ஆரம்பிக்கப்பட்டன. தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் வரை அனைத்து பிரஜைகளும் வீட்டில் அமைதியாக இருக்க வேண்டும். வீதிகளில் நடமாட வேண்டாம். குழுக்களாக இணைந்து செயற்பட வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன். தேர்தல் தொடர்பில் எவ்வித சந்தேகத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நேர்த்தியான முறையில் வாக்குகளை எண்ணி சரியான முடிவுகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்போம். வாக்கெண்ணும் பணிகள் நிறைவடைந்த தருணம் முதல் முடிவுகளை வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணைக்குழு எதிர்பார்க்கின்றது.
ලබා දෙනවා. ඡන්ද ගණන් කිරීම අවසන් වූ විගස ප්‍රතිඵල ලබා දෙන්න මැතිවරණ කොමිසම සභාව සූදානම්.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இன்று முற்பகல் வாக்களித்திருந்தனர். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கொழும்பு பல்கலைக்கழகத்தில் வாக்களித்தார்.
எனக்கு வாக்களிக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். நாட்டின் வாக்காளர்களுக்கு நான் ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். இந்த வரிசையில் இருக்கும் மக்கள் தமது எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும். நாட்டில் அன்று இருந்த ஸ்திரமற்ற நிலை நீடித்திருந்தால் இன்று எம்மால் தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது. குறிப்பாக நாம் அமைதியான முறையில் தேர்தலை நடத்தினோம். கிடைத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. அமைதியாக செயற்படுமாறு நான் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். அமைதியாக செயற்பட்டு நாம் புதிய பயணத்தை தொடர்வோம். அதே போன்று இந்த தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் நான் நன்றி கூறுகின்றேன்.
ස්තුතිය ප්‍රකාශ.
Sri Lanka decides.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பஞ்சிகாவத்தை அபயசிங்கராம விகாரையில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் இன்று முற்பகல் வாக்களித்தார்.
මා හිතනවා මේ මැතිවරණය තමයි ලංකා ඉතිහාසයේ ප්‍රබලතම හැරවුම් ලක්ෂයක් දෙන මැතිවරණය.
இந்த தேர்தலே இலங்கை வரலாற்றின் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் தேர்தல் என நான் நினைக்கின்றேன்.
ඉතින් ජනතාව ඉතාමත් ප්‍රබෝධවත්ව ඡන්දය පාවිච්චි කරමින් තිබෙනවා. ඒ වගේම ජයග්‍රහණයෙන් පසු සියලු දෙනාට සාමකාමී ලෙසත් ප්‍රජාතන්ත්‍රවාදී ගති ලක්ෂණ ඕනෑම පුද්ගලයෙකුට තමන් කැමති දේශපාලන ව්‍යාපාරයක් කරන්න, තමන් කැමති දේශපාලන ව්‍යාපාරයකට ඡන්දය අයිතිය තිබෙනවා.
மக்கள் மிகவும் ஆர்வமாக வாக்களித்து வருகின்றனர். அதேபோன்று வெற்றியின் பின்னர் அனைவரும் அமைதியாக செயற்பட வேண்டும். ஜனநாயக பண்புகளுக்கு அமைய எந்த ஒரு நபரும் தமக்கு விருப்பமான அரசியல் கட்சி சார்ந்து செயற்படுவதற்கும் தாம் விரும்பும் கட்சிக்கு வாக்களிப்பதற்கும் உரிமை உள்ளது.
ඒ අයිතිය අපි දිගටම ආරක්ෂා කළ යුතුයි. ඒ නිසා ජයග්‍රහණයෙන්
அந்த உரிமையை நாம் தொடர்ந்தும் பாதுகாக்க வேண்டும். எனவே வெற்றியின் பின்னர் வன்முறை, எந்தவித பதற்றமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடாது.
පසු කිසිදු ප්‍රචණ්ඩ තත්ත්වයක් ගැටුම්කාරී තත්ත්වයක් ඇති නොවිය යුතුයි.
எமது நாட்டுக்கு புதிய அரசியல் கலாசாரம் தேவைப்படுகிறது.
අපේ රටට අලුත් දේශපාලන සංස්කෘතියක් අවශ්‍යයි.
ஜனநாயக ரீதியில் அனைவரின் கருத்துக்களுக்கும் அரசியலுக்கும் மதிப்பளிக்க வேண்டும்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී ලෙස හැම දෙනාගේ මතයන්ට දේශපාලනයට ගරු කරමු.
எவருக்கும் துன்புறுத்தல் ஏற்படுவதற்கு காரணமாகிவிடக்கூடாது. ஆகவே இந்த தேர்தல் வெற்றியை மிகவும் அமைதியாக வன்முறைகள் இன்றி கொண்டாடுமாறு நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ කිසිසේත්ම හිංසාවට පත්වීමේ කාරණාවක් නොවිය යුතුයි. නිසා මේ මැතිවරණ ජයග්‍රහණ ඉතාම සාමකාමීව ප්‍රචණ්ඩ තත්ත්වයෙන් තොරව කිසිදු ගැටුම්කාරියෙක් නොවන තත්ත්වයෙන් සමරන්න කියලා.
தேர்தலின் பின்னர் அதிகார மாற்றம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்தார்.
ජනාධිපතිවරයා සාමකාමී.
ஜனாதிபதி அதிகார மாற்றத்தின் போது ஜனநாயகத்திற்கு எதிராக செயற்படுவார் என நான் நினைக்கவில்லை. தேர்தலில் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிக்கு இடமளித்துவிட்டு ஜனாதிபதி ஓய்வு பெறுவார் என்று நான் நினைக்கின்றேன்.
හිතන්නේ ඔහු
அவர் சிக்கலான சூழ்நிலைகளை உருவாக்கி பலவந்தமாக அதிகாரத்தில் நீடிக்க மாட்டார் என்பது மிகவும் தெளிவாக உள்ளது.
බලහත්කාරී බලයෙන් ඉතාමත් සාමකාමී.
அவர் மிகவும் அமைதியாக தேர்தலினூடாக மக்கள் ஆணையில் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிக்கு இடமளிப்பார் என்ற நம்பிக்கை காணப்படுகிறது.
Thank you.
Sri Lanka decides.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இன்று முற்பகல் வாக்களித்தார். ராஜகிரிய கோட்டைகொட விவேகாராம புராண விகாரையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் அவர் வாக்களித்திருந்தார்.
මේ මොහොත වන විටත් ඡන්ද නීති රීති අපි අනුගමනය කරන්නට බැඳී සිටින.
இந்த நேரத்திலும் தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக செயற்படுவதற்கு நாம் கட்டுப்பட்டுள்ளோம். ஆகவே ஜனநாயகத்திற்கு வெற்றி கிடைக்கும் வகையில் அமைதியாகவும் நட்புறவுடனும் ஜனநாயக ரீதியாகவும் இந்த தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அனைவரினதும் பொறுப்பும் கடமையுமாகும். அதற்கு அப்பால் நான் கருத்து வெளியிடுவது அவ்வளவு சிறந்ததல்ல என நான் நினைக்கின்றேன். தற்போது தேர்தல் சட்டம் நடைமுறையில் காணப்படுகின்றது. அதனை மதித்து நான் உங்களுக்கு வழங்கிய பதில் நீங்கள் திருப்தி அடைந்திருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன்.
මම ඔබතුමන්ලාගෙන් ඉල්ලීමක් කරනවා මගේ මේ ලබා දුන් පිළිතුරු වලින් සෑහීමකට පත් වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා. Please don't misunderstand.
Okay, I
お願いします。
Alright.
はじめまして、どうぞよろしく。
よろしくお願いします。
Thank you.
Sri Lanka Decides.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று காலை தங்காலை மெதமுலன DA Rajapaksa தேசிய பாடசாலையில் வாக்களித்தார்.
බොරු කියලා නෑ. අපි කරන්න පුළුවන් දේ අපි කියලා තියෙනවා. ඉතින් මේ රටේ ජනතාවගේ සුබ සිද්ධිය වෙනුවෙන් ඒ යුතුකම් වගකීම් ඉටු කරන්න අපි කටයුතු කරනවා.
பொய் கூறவில்லை, செய்யக்கூடியவற்றை நாம் கூறியுள்ளோம்.
අපි කරන්න පුළුවන් දේ විතරයි පුළුවන් කියන්නේ.
நாம் இந்த நாட்டு மக்களின் நன்மைக்காகவே பொறுப்பை நிறைவேற்ற நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
අපි ජනතාව රවට්ටලා ඡන්දය ගන්න දේශපාලන බලවේගයක් නෑ.
நாம் முடியும் என்பதை மட்டுமே முடியும் என்று கூறுகின்றோம்.
අපි වැඩ කරලා ඡන්දය ගන්න දේශපාලන බලවේගයක්.
நாம் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுகின்ற அரசியல் கட்சி அல்ல.
අපේ රටේ දේශපාලනය වෙනස් වෙන්න ඕන සංස්කෘතිය තියෙනවා. අපි මුලින් ඉඳන්ම මහත්තයා ඡන්දෙ ඉල්ලනවා නම් ඒ නෝනා ළමයි අල්ලගෙන වැඩක් වෙන්නේ නැහැ.
நாம் வேலை செய்து வாக்குகளை பெறுகின்ற அரசியல் கட்சி. எமது நாட்டின் அரசியல் கலாசாரம் மாற்றமடைய வேண்டுமானால் போட்டியிடுபவரின் மனைவி பிள்ளைகளை பற்றி பேசுவதில் பயனில்லை.
ඒ වගේම සමහර අපි බයේ පැනලා යන දේශපාලන බලවේගය නෙමෙයි. පැනලා යනවා නම් මීට අවුරුදු ගානාවකට කලින් මේ ගමේම මේ එහා පැත්තේ තියෙන අපේ මහගෙදරට 88 89 බෝම්බ ගහනකොට තමයි මේ අපි පැනලා යන්නේ.
நாம் பயந்து ஓடும் அரசியல் கட்சி அல்ல. நாம் தப்பி ஓடியிருக்க வேண்டுமானால் பல ஆண்டுகளுக்கு எமது வீட்டின் மீது 88, 89களில் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போது நாம் தப்பி ஓடியிருக்க வேண்டும்.
ඒ ගියෙත් නෑ. 89 කාල්ටන් එකට බෝම්බ ගහනකොට අපි පොඩි කාලේ. ඒ
நாம் அப்போது ஓடவில்லை. 89களில் கால்டன் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போது நாம் சிறியவர்கள், அப்போதும் செல்லவில்லை.
ගියෙත් නෑ. LTT යුද්ධ කාලේ අපි LTT ත්‍රස්තවාදයක හැප්පෙන කාලේ හැම නායකයෙක්ගේම ළමයි රට හිටියේ.
LTTயினருடன் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் நாம் LTT தீவிரவாதத்துடன் மோதிய காலம்.
කවුරු මොනවා කිව්වත්. හැබැයි අපි ලංකාවේ සාමාන්‍ය ජන ජීවිතය ගත්තා.
அனைத்து தலைவர்களினதும் பிள்ளைகள் வெளிநாடுகளில் இருந்தனர்.
එතකොටත් මේ ඡන්ද පොළට ඇවිල්ලා අපි ඡන්දෙ දුන්නා.
யார் என்ன கூறினாலும் நாம் இலங்கையில் வாழ்ந்தோம்.
සැකලයක් ශ්‍රී ලංකාවේ ඒ වෙලාවෙත් අපේ ගෙවල් ගිහින් තිබ්බා. මේ ගමේ ගෙවල් ගිහින්.
நாம் பொதுவான வாழ்க்கையே வாழ்ந்தோம்.
මෙතන එහා පැත්තේ අපේ මහත්තයා ඉන්නවා.
அப்போதும் இந்த வாக்குச்சாவடிக்கு வருகை தந்து வாக்களித்தோம்.
ඒ වෙලාවට පැනලා ගියෙත් නෑ. ඉතින් මේ ජයග්‍රාහී මානසිකත්වයක ජයග්‍රහණය කරන මැතිවරණයක් කරපු මොහොතේ අපිට පැනලා යන්න කිසිම හේතුවක් නෑ.
போராட்டம் ஒன்றும் வந்தது. அப்போதும் எமது வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன. இதற்கு அப்பால் எமது பெரியப்பாவின் வீடு உள்ளது.
මේක ජනතාව බුද්ධිමත්.
அப்போதும் நாம் தப்பி ஓடவில்லை. எனவே வெற்றி பெறும் மனநிலையில் தேர்தலை சந்திக்கும் போது நாம் தப்பி ஓடுவதற்கு எவ்வித காரணமும் இல்லை.
ඒක පැහැදිලිවම කියන්න ඕන. සමහර කියන වචනේ මම පැහැදිලිවම කියනවා. සමහර බොහෝ දේශපාලඥයන්ට වඩා ජනතාව බුද්ධිමත් කියන එක කියන්න ඕන.
Sri Lanka Decides.
Tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் மட்டக்களப்பு அம்பிலாந்துறை கலைமகள் வித்தியாலயத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார்.
உண்மையிலே இன்று இந்த தேர்தல் ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு வேட்பாளரும் 50% மேற்பட்ட வாக்குகளை பெறக்கூடிய கள நிலவரம் இல்லாமல் இருக்கின்றது. இந்த தேர்தல் முடிவானது ஒரு வடகிழக்கு மக்கள், இணைந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இலங்கையில் ஆட்சிக்கு பீடம் ஏற இருக்கின்ற 9வது ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் அண்மை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலே இன்றைய இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற எமது தமிழ் உறவுகள், தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவராக இருக்கின்றேன்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜா நுவரெலியா வட்டகுட மடகும்புர கலாபுரணம் தமிழ் வித்தியாலயத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். அவர் இதன்போது ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
எனது வாக்காளருக்குரிய எல்லா தகுதிகளும் இருப்பதாக அங்கே உறுதி செய்திருக்கிறேன். இருந்தபோதும் நான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்கினை எனக்காகவோ யாருக்காகவோ அளிக்கப் போவதில்லை என்கிற தீர்மானத்தை எடுத்து நான் வாக்களிக்கவில்லை என்பதை காட்டு. நாங்கள் வாக்காளர்களாக இருந்தும் இந்த நாட்டின் குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்கிற செய்தியை உலகுக்கு சொல்வதாக இருக்கிறேன். நாங்கள் அரை அடிமைகள் அல்ல, நாங்கள் இந்த நாட்டில் பிரஜைகளை. நாங்கள் முழுமையாக வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களை முழுமையான அர்த்தமுள்ள குடிகளாக்குங்கள். அதுதான் எனது கொள்கை அறிக்கையும் கூட.
அருணலு மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் KR Krishanth Badulla Haliyala tensile Kobbekaduwa மத்திய மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
இன்று நமது வாக்கை அளித்துள்ளோம். விசேடமாக மக்கள் மந்தமான நிலையில் தான் காணப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் மக்கள் ஏமாற்றப்படுவதால் மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் அரசியல்வாதிகளிடம் கேட்பது, இனியாவது மக்களை ஏமாற்றாமல் இவர்களுக்கு உரிய வேலைகளை செய்து கொடுங்கள் என்று தான் கேட்க வேண்டும். மக்கள் ஏமாற்றப்படக்கூடாது என்பதுதான் நமது நோக்கம்.
ஐக்கிய ஜனநாயக கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் அப்துல் முகமது இன்ஃபாஸ் கட்பிட்டி அல் அக்ஷா மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார்.
உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம். இன்றைய பொறுத்தளவுல தேசிய மட்டத்தில் உள்ள இனவாதம் இல்லாம மக்கள் வாக்களிப்பாங்கன்னு சொல்லி Sri Lanka பொறுத்தளவுல நான் வாக்கு கேட்கிறேன்.
Sri Lanka Decides.
மேலும் சில ஜனாதிபதி வேட்பாளர்களும் இன்று வாக்களித்தனர். Sri Lanka கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர இன்று காலை மிரிகானை சந்திரா ராமாயாவில் தமது வாக்கினை செலுத்தினார்.
මම විශ්වාස කරනවා
இலங்கையர்களுடன் தொடர்ந்தும் பயணிப்பதற்கு ஜனாதிபதி தேர்தல் உதவி செய்துள்ளதாக நான் தற்போது நம்புகின்றேன்.
මං හිතන්නේ මේ ජනාධිපතිවරණය බොහෝමත්ම උදව් වුණා කියලා.
சுயேட்சை வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கலனி ஹிமுடு வெல்கொட ஸ்ரீ சுதர்சன ராமாயாவில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களித்தார்.
நான் மேற்கொண்ட தீர்மானம் சரியானது. மக்கள் யதார்த்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் கட்சிகளுக்கு விசுவாசமாக இருந்து கட்சிகளுக்கு அடிமையாகி சிறு சிறு சலுகைகள் பெற்றுக் கொடுக்கப்படும் போது அதற்கு ஏமாற்றம் அடைந்தால் மக்கள் மீண்டும் துன்பப்பட நேரிடும். மக்களை அதற்கான நட்டத்தையும் ஈடு செய்ய நேரிடும்.
நவகமுவ சிறி சுமதிச கனிஷ்ட வித்தியாலயத்தில் சோசலிச மக்கள் மன்றத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் மோபகே இன்று வாக்களித்தார்.
மக்கள் பாரிய கஷ்டத்தை எதிர்நோக்க உள்ளனர். இந்த கஷ்டம் இன்று வாக்களிப்பதினால் நின்றுவிடாது. செயற்பாட்டில் மாற்றம் ஏற்படும் வரை முடிவடையாது. ஆகையினால் இந்த முறைமை மாற்றுவதற்கு அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தோம். இது தொடர்பில் மக்கள் பாரிய செய்தியை விடுத்துள்ளார்கள் என நான் நம்புகின்றேன்.
தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ச நாவல விக்ரமசிங்க ராமவேல் இன்று வாக்கினை செலுத்தியிருந்தார்.
දූෂිත දේශපාලඥයන් දේශපාලනයෙන් ඉවත් කරලා අලුත් පරපුරත් එක්ක අලුත් වැඩපිළිවෙලත් එක්ක රට සංවර්ධිත මාර්ගයකට ගෙනියන්න අපි සියලු සැලසුම් සකස් කරලා තිබෙනවා.
ஊழல்மிகு அரசியல்வாதிகள் அரசியலில் இருந்து அகற்றி புதிய தலைமுறையுடன் புதிய வேலை திட்டம் மூலம் நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கான அனைத்து திட்டங்களையும் தயாரித்துள்ளோம். இந்த தேர்தலின் பின்னர் இன்னும் பல தேர்தல்கள் நடைபெறவுள்ளன.
මේ මැතිවරණයෙන් පස්සේ එළඹෙන මැතිවරණ ගණනාවක් තිබෙනවා.
அந்த தேர்தல்களிலும் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒ මැතිවරණවලදීත් අපි ඒ සැලසුම් දියත් කිරීමට තමයි බලාපොරොත්තු වෙන්නේ.
ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுஜ் டி சில்வா பாத்துதுமுறையில் வாக்களித்தார்.
டீல் அரசியலை முன்னெடுக்கப்படுகிறது. ஜனசத பெரமுன வெற்றி பெற்றால் திருடர்கள் அனைவருக்கும் எதிராக கண்டிப்பாக சட்டத்தை அமுல்படுத்துவோம். சட்டத்தின் பிரகாரம் தண்டிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
பொலனறுவை பெந்திவெவ பராக்கிரமபாகு தேசிய பாடசாலையில் சுயேட்சை வேட்பாளர் ருஷான் ரணசிங்க வாக்களித்திருந்தார். அப்பே ஜனபல கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் கீர்த்தி விக்ரமரத்ன இன்று கண்டியில் வாக்கினை செலுத்தினார். கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மகளிர் கல்லூரியில் ஐக்கிய சோசியலிச கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் சிறிதுங்க ஜெயசூரிய வாக்களித்தார்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றீர்கள். 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெண்ணும் நடவடிக்கை தற்போது ஆரம்பமாக இருக்கின்றது. இம்முறை 70% அதிகமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் சனத்தொகையில் 1,71,40,354 பேர் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருந்ததுடன் 22 தேர்தல் மாவட்டங்களில் 160 தேர்தல் தொகுதிகளில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடைபெற்றது. கொழும்பு மாவட்டத்தில் 1204 வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை முதல் வாக்களிப்பு இடம்பெற்றது. கொழும்பு ராயல் கல்லூரி மற்றும் கொழும்பு DS Senanayake கல்லூரியில் அமைந்துள்ள வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
எவ்வித அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை. அதேபோன்று 75 தொடக்கம் 80% வரையிலான வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளது. 4:30 மணியளவில் தபால் மூல வாக்கெண்ணும் பணி ஆரம்பமாகியது.
அதிக வாக்காளர்களை கொண்ட மாவட்டமாக கம்பஹ மாவட்டம் உள்ளது. 18,81,129 பேர் கம்பஹ மாவட்டத்தில் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்ததுடன் 4 மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
தபால் மூல வாக்கெண்ணும் பணி 4:30 அளவில் ஆரம்பமானது. நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் முடிவுகளை அறிவிக்க எதிர்பார்க்கின்றோம். அதேபோன்று 75% அதிகமான வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka decides news first இன்று 8 மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. நாடளாவிய ரீதியில் இன்று காலை முதல் மக்கள் அமைதியாக வாக்களிப்பில் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் 5,93,187 வாக்காளர்களுக்காக 619 வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. தீவு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடிகளில் இருந்து வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்ட காட்சிகளே இவை.
யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டத்தினுடைய வாக்களிப்பு வீதம் 65.9 வீதமாகவும், கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தினுடைய வாக்களிப்பு வீதம் 72.25 வீதமாகவும் காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்களிப்பு வீதம் 66.98 வீதமாக காணப்படுகின்றது. தபால் மூல வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஏனைய வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றது.
வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய நிர்வாக மாவட்டங்கள் உள்ளடக்கப்படும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 387 நிலையங்களின் வாக்களிப்பு நடைபெற்றது. வாக்கெண்ணும் பணிகளுக்காக 5 மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன.
இன்றைய தினம் 2 சிறு சட்ட அளவிலான மீறல்களை தவிர அனைத்தும் சுமூகமான முறையிலே இன்றைய வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவரை 65,535 வாக்குகள் மன்னார் மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மொத்த வாக்காளர்களில் 72.33 என்ற வீதம் அளவில் பதிவு செய்யப்பட்டிருப்பது சிறப்பான அம்சமாக காணப்படுகிறது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே 108 வாக்களிப்பு நிலையங்களிலே இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பு மிகவும் சுமூகமாக நடைபெற்றது. எந்த விதமான முறைப்பாடுகளும் இது தொடர்பிலே பதிவாகி இருக்கவில்லை. அந்த வகையில் மாலை 4 மணி வரை 68.6 வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இதற்கு மேலதிகமாக எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற தபால் மூலமான வாக்குகள் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற மத்திய கல்லூரி வளாகத்திலே எண்ணப்பட இருக்கின்றன. இரண்டையும் சேர்த்து 71.4 வீதமான வாக்குகள் எங்களுடைய மாவட்டத்திலே பதிவாகியிருக்கின்றன.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே 58,843 பேர் 137 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஏற்கனவே தபால் மூலமாக 3515 வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 62,358 வாக்குகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதிவாகியிருக்கின்றன. அந்த வகையிலே 71.76% முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாக்குகள் பதிவாகியிருக்கின்றது.
மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் மத்திய நிலையத்திற்கு இன்று மாலை 4 மணியின் பின்னர் வாக்குப்பெட்டிகள் எடுத்து வரப்பட்டன. இன்று காலை முதல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 442 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற்றது.
இன்றைய காலை 7 மணி முதல் 442 வாக்களிப்பு நிலையங்களில் சுமூகமான முறையிலே வாக்களிப்புகள் யாவும் நடைபெற்றன. இதுவரை 3,06,852 பேர் வாக்களித்துள்ளனர். அண்ணளவாக இது 70% எட்டியுள்ளது. வன்முறை சம்பவங்கள் எதுவும் இன்றைய தினத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகவில்லை. 81 தேர்தல் சட்ட விதி மீறல்கள் மட்டும் முறைப்பாடாக கிடைக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலே வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக 47 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்கு எண்ணும் பணி ஆரம்பமாகியுள்ளது.
திகாமடுல்லவில் 528 வாக்களிப்பு நிலையங்கள் ஊடாக வாக்குப்பதிவு இடம்பெற்றது. அம்பாறை தொழில்நுட்ப கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மத்திய நிலையத்தில் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நமது செய்தியாளர் தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தில் 3,15,925 வாக்காளர்களுக்காக 318 வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. திருகோணமலை விபுலானந்த கல்லூரியில் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. களுத்துறை மாவட்டத்தில் 735 வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை முதல் வாக்களிப்பு இடம்பெற்றது. இன்று பிற்பகல் பஸ்துன்ரட்ட கல்வியற் கல்லூரி மற்றும் களுத்துறை திஸ்ஸ தேசிய பாடசாலை அமைந்துள்ள வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் நடவடிக்கை இன்று மாலை ஆரம்பமானது. கண்டி மாவட்டத்தில் வாக்களிக்க தகுதி பெற்ற வாக்காளர்களின் எண்ணிக்கை 11,91,399 ஆகும். 890 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றதுடன் 4 வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாகின. மாத்தளை மாவட்டத்தில் 330 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் இன்று மாலை இடம்பெற்றன. நுவரெலியா மாவட்டத்தில் 534 தேர்தல் மத்திய நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. நுவரெலியா காமினி மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. காலி மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை 9,31,063 ஆகும். 715 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. சவுத்லாந்து மற்றும் அலோசியஸ் கல்லூரிகளில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. மாத்தறை ராகுல வித்தியாலயத்தில் உள்ள வாக்கெண்ணும் மத்திய நிலையத்திற்கு வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மாத்தறை மாவட்டத்தில் 526 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெறுகின்றது.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 416 வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டிருந்தன. வாக்குப்பெட்டிகள் இன்று மாலை வாக்கெண்ணும் மத்திய நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. அனுராதபுரத்தின் 636 நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள மத்திய நிலையத்தில் வாக்கெண்ணும் பணி நடைபெறுகின்றது. புலனறுவையில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் பொலன்னறுவை ராயல் கல்லூரியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மத்திய நிலையத்தில் எண்ணப்படுகின்றன. மதுரையில் உள்ள 530 வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை முதல் வாக்களிப்பு இடம்பெற்றது. வாக்கெண்ணும் பணி 3 மத்திய நிலையங்களில் இடம்பெற்று வருகின்றது.
මේ වන විට 70ත් 73.
73 வீத வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கும் என்று நம்புகின்றோம். இரவு 10 மணிக்கு முன்னதாக தபால் மூல வாக்கு முடிவுகளை அறிவிக்க எதிர்பார்க்கின்றோம்.
පැවැත්වෙනවා.
மொனராகலை மாவட்டத்தின் 383 வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. மொனராகலை ராயல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள மத்திய நிலையத்தில் தற்போது வாக்கெண்ணும் பணி நடைபெறுகின்றது. ரத்தினபுரி மாவட்டத்தின் 3 மத்திய நிலையங்களின் ஊடாக வாக்கெண்ணும் பணி இன்று மாலை ஆரம்பமானது. ரத்தினபுரியின் 700 வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. கேகாலை மாவட்டத்தின் 577 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. கேகாலை மகளிர் கல்லூரி மற்றும் ஸ்வர்ண ஜெயந்தி கல்லூரியில் வாக்கெண்ணும் பணி நடைபெறுகின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்திகள். வணக்கம்.